வணக்கம். உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதை கேட்ட எல்லா இந்திய மக்களும் பேரதிர்ச்சியில் இருப்பார்கள், RSS சங்க பரிவாரங்களை தவிர. என்ன அப்படின்னா, 2002 ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை குஜராத்தில் சங்க பரிவாரங்களால் அரங்கேற்றப்பட்டது. இது தொடர்பாக நிலுவையில் இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளையும் முடித்து வைப்பதாக உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றணும் அப்படின்னு ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடக்குது. அது வேண்டாம்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி 2002 RSS சங்க பரிவார கும்பலால் நடத்தப்பட்ட இந்த இனப்படுகொலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிப்படைந்தார்கள். அவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்கிற அது தொடர்பான மனு, இவற்றை எல்லாவற்றையும் தள்ளுபடி செய்திருக்கிறது. அதற்கு மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, காலாவதி ஆகிவிட்டது. அதாவது 2002 நடந்த சம்பவம் இன்னைக்கு காலாவதி ஆகிருச்சு. அதனால இந்த வழக்குகள் அனைத்துமே செல்லாது. மோடி பரிசுத்தமானவர், அமித்ஷா பரிசுத்தமானவர், RSS பரிசுத்தமானவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுகமாக சொல்லி இதை எல்லாத்தையும் முடிச்சாச்சு. <laughs> அதாவது நீங்கள் நல்லா யோசிக்கணும், சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றில் காந்தியாருடைய படுகொலை, பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, குஜராத் இனப்படுகொலை, இதை மூன்றையும் இந்திய மக்கள் மறந்து விடுவார்களா அவ்வளவு சீக்கிரம்? இந்த மண்ணில் கடைசி மனிதன் இருக்கிற வரைக்கும் இதை மூணையும் மறக்க மாட்டான். இது மூணையும் செஞ்சது RSS சங்க பரிவார கும்பல், அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு நல்ல சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாச்சு. மோடி குற்றமற்றவர் அப்படின்னு ஏற்கனவே சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு. மோடிக்கு இந்த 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 குஜராத் இனப்படுகொலைக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்க. ஆமாம், அவர் ரொம்ப நல்லவர். ஆமாம், ரொம்ப நல்லவர் மட்டுமல்ல, ரொம்ப வல்லவரும் கூட அப்படின்னு சான்றிதழ் கொடுத்து முடிச்சாச்சு. அமித்ஷா ஐயையோ, அவரை மாதிரி ஒரு அப்பழுக்கற்ற மனிதர் உலகத்தில் இருக்க முடியுமா? சரி, அடுத்தது எவ்வளவு சீக்கிரம் இந்த இனப்படுகொலையை செஞ்ச RSS சங்க பரிவார கும்பல் ரொம்ப வருஷம் சிறைச்சாலையில் இருந்துட்டாங்க. ஐயோ, அவ்வளோ வருஷம்லாம் இருக்கக்கூடாது, சீக்கிரம் அவனை வெளியே அனுப்பு. வெளியே அனுப்பியாச்சு. வெளியே அனுப்புனுக்கு பூங்கொத்து கொடு, லட்டு கொடு, முடிந்தால் நல்ல நல்ல பதவிகளை கொடு. எல்லாவற்றையும் வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கு நீதிமன்றங்கள் மாறிக்கொண்டிருக்கிறதா என்கிற சந்தேகம் நமக்கு இருக்கிறது. எல்லாமே இங்கே தான் நடந்துட்டு இருக்கு இல்லையா? நான் மேற்சொன்ன விஷயம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதை நான் திரும்பவும் சொல்ல விரும்பலை. ஒரு பெண் இல்லையா, இன்றைக்கும் வாழும் சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சகோதரி, அவரையும் அவர் உட்பட எத்தனை பேரை மிக கொடூரமாக வன்முறைக்குள்ளாக்கி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்ச சங்க பரிவார கும்பலை சார்ந்தவர்கள் விடுவிக்கப்படக்கூடிய நிகழ்வும், விடுவித்தவர்களை RSS சங்க பரிவாரங்கள் எப்படி கொண்டாடினார்கள் என்பதையும் நம்ம பார்த்தோம். எல்லாமே இனி இப்படி தான் நடக்கும் போல இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, கொஞ்சம் காலாவதி ஆயிடுச்சு, சரி வெளியே இதெல்லாம் இனி ஒன்றும் செல்லாது அப்படின்னு சொன்னால், ஏன் இனி வந்து மதுராவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் பள்ளியை சங்க பரிவார கும்பல் இடிக்க மாட்டார்கள்?
அவர்களுக்கு இப்போ அடுத்த இலக்கு அதுதானே. அது ராமர் பிறந்த இடம், இது இப்போ கிருஷ்ணர் பிறந்த இடம். இந்த இடத்துல ஆக்கிரமிப்பு செஞ்சு மசூதி கட்டியிருக்கிறான் அப்படின்னு தான் சங்கபரிவார கும்பல் சொல்கிறானுங்க. சரி, இடிச்சா அடுத்து என்ன நடக்கும்? இடிச்சது பிரச்சனையே இல்லை, இடித்ததில் எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லை, எதுவும் இல்லை, உனக்கு கொஞ்சம் நிலத்தை வச்சுக்கோ அப்படின்னு தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிமன்ற நீதிபதிகளுக்கு உயர் பொறுப்புகள் வந்து சேரும். இடித்தவன் பூரா என்ன பண்ணுவான்? கையெடுத்து கும்பிட்டு தீர்ப்பு நாளில் இருப்பான். அவனுக்கு தீர்ப்பு ஏற்கனவே தெரியும் என்னதான் வரும்னு. அது இடிஞ்சதில்லை, பாபர் மசூதி இடிஞ்சதில்லை, அது ஆட்டோ ஏதோ அந்த பக்கமாக போகும்போது டயர் தட்டுப்பட்டு அது விழுந்தது. அதுக்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் சங்கபரிவாரங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதெல்லாம் அப்படித்தான். குஜராத் இனப்படுகொலை காய்ச்சல் வந்து அவ்வளோ முஸ்லீம்கள் இறந்தாங்க. ஆமாம், ஏதோ ஒரு வைரஸ் காய்ச்சல் தாக்கி குஜராத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மட்டும் ஒரு 3000 பேர் செத்துட்டான். ஆமாம், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. இதுதான் நடந்தது. நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், இப்படி என்றால் இன்னும் கலவரங்களையும் மசூதி இடிப்புகளையும் முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்படுவதையும் எப்படி யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? யாராலே முடியாது. இவனுங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். அதனால தான் இவங்க துணிச்சலாக இவங்களுடைய வெப்சைட்டில் இன்னும் இடிக்கப்பட வேண்டிய கோயில்கள், இன்னும் என்னெல்லாம் செய்ய முடியும், என்னெல்லாம் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சர்வசாதாரணமாக போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய அதிகார அமைப்புகள் தூங்கிக் கொண்டிருக்கின்றன அல்லது விலக்கி வாங்கப்பட்டிருக்கின்றன என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கக்கூடிய சம்பவமாக இதை இந்திய மக்கள் பார்க்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.